வணக்கம். உஷத் காலம் மார்கழி மாதம் சாதாரணமாகவே சூரியோதய காலத்தில் பூஜை, தியானம் இது எல்லாத்தையுமே ஈடுபடுவது நல்லது அப்படிங்கிறதும், இந்த மார்கழி மாதம் தேவதைகளுடைய உஷத் காலமாக இருக்குது அப்படிங்கிறதும், இந்த மார்கழி மாத கடைசி நாள்னு சொல்லப்படும் ஜனவரி 13ஆம் தேதி இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்து பார்த்தால் பணம் நம்மை தேடி வரும் அப்படிங்கிறதும், செல்வம் நம்ம தேடி வரும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது பக்தி செய்வதற்கே உண்டான ஒரு மாதம் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இதற்கு பிறகு தை வந்த பிறகுதான் கல்யாணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறும் அப்படிங்கிறதும் உண்மை. பகவத் சம்பந்தமான மங்கள காரியங்கள் மார்கழி மாதத்தில் நடைபெறும் அப்படின்னும், மனித வாழ்க்கை சம்பந்தமான மங்கள காரியங்கள் தை மாத பிறப்பிலிருந்து நடைபெறும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. போகி பண்டிகையோடு துவங்கும் இந்த பொங்கல் திருநாள் அப்படிங்கிறது போகி பண்டிகைக்கு அடுத்த நாள் தை மாத பிறப்பு அப்படிங்கிறதுனால புண்ணியம் நிறைந்த இந்த மார்கழி மாத கடைசி நாளான ஜனவரி 13ஆம் தேதி இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் செல்வமும் பணமும் நம்ம வீடு தேடி வரும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா ஜனவரி 13ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு தனுர் மாத பூஜை அப்படின்னு மார்கழி மாதம் முழுவதுமே காலை நேரத்தில் ஒவ்வொரு கோவில்களிலும் நடைபெறும். அது சின்ன கோவிலாக இருந்தாலும் சரி, பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கோவிலுமே அந்த தனுர் மாத பூஜை அப்படிங்கிறது நடைபெறும். இந்த மாதம் முழுவதுமே அந்த தனுர் மாத பூஜைக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்துக்கிட்டு வருவது ரொம்ப ரொம்ப ஒரு புண்ணியம் நிறைந்த ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. அதுவும் அந்த காலை நேரத்தில், அதிகாலை நேரத்தில் அந்த பூஜை முடிந்து நம்ம வெளியில் வரும் பொழுது மனதில் ஒரு புது தெம்பும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும் அப்படிங்கிறது அனுபவபூர்வமாக உணர்ந்தாதான் அது தெரியும். அந்த தனுர் மாத பூஜைக்கு மாதம் முழுவதுமே கொடுப்பவர்கள் தாராளமாக அதற்கான கொடுக்க வேண்டியதை கொடுக்கலாம். அப்படி கொடுக்க முடியாதவங்க இந்த மார்கழி மாத கடைசி நாள் அப்படின்னு சொல்லப்படும் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரும் போகி பண்டிகையோடு சேர்ந்து வரும் இந்த ஜனவரி 13ஆம் தேதி அன்னைக்கு தனுர் மாத பூஜைக்கு ஒரு அரை லிட்டர் சுத்தமான பசும் பால் சுவாமி அபிஷேகத்துக்காக நம்ம வாங்கி கொடுப்பதன் மூலம் அந்த அபிஷேகத்தை கண்குளிர பார்க்கணும். மனதார நம்பிக்கையோடு வேண்டி பிறக்க இருக்கும் அந்த புது தை மாதம், புது மாதம் எங்கள் வாழ்வில் பல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொண்டு வரணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அந்த பிரார்த்தனையை இறைவன் முன்பாக வைத்து அபிஷேகத்துக்கு தனுர் மாத பூஜைக்கு அரை லிட்டர் சுத்தமான பசும் பால் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது செல்வ செழிப்பை அதிகரிக்கும் ஒரு வாய்ப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு.
பால் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை கண்ணால் பார்த்து அங்கு கொடுக்கும் அந்த நெய்வேத்திய பிரசாதத்தை கையேந்தி வாங்கி அதை உண்டு அந்த போகி பண்டிகையை நம்ம மார்கழி மாத கடைசி நாளை நம்ம நிறைவு செய்யலாம். பிறக்கவிருக்கும் தை முதல் மால் நம் வாழ்வில் பல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும் மாதமாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.